ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Morning Manna என்ற தின தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கிற தலைப்பு, கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரை மட்டும் பேசுங்கள் என்று சொல்லுகிறார். எடுத்து வாசிப்போம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே இன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். தெசலோனிக்கேயா, அந்தியோகியா, ரோமாபுரி ஏதுவா இருந்தாலும் பவுல் செய்தியோ பிரசங்கித்தான். அவன் இந்த அடிப்படை செய்தியிலிருந்து அவன் ஒருபோதும் பிழையாதிருந்தார் என்று சொல்லியிருக்கிறது. அவர் கூறியதை யாராலும் கேட்காமல் இருக்க முடியாது என்பது நிச்சயம். அப்படிப்பட்ட அவருடைய பிரசங்கத்தை நம்ம முன்றே சொற்களில் சுருக்கி விடலாம். ஆனால் எளிமை, தெளிவு, அந்த தைரியம் என மூன்றும் அவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்தை செய்து முடித்ததை தெளிவுடன் எளிமையாக அவர் பவுல் சொல்றார். இந்த சத்தியத்தை அவர் தைரியத்துடன் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அன்பர்களே, இது நமக்குள்ளே ஒரே ஒரு ஆணை. கிறிஸ்துவின் சீஷர்களான நம்ம மனுஷருக்குள்ள நம்முடைய இருக்கிற காரியங்களில் மட்டுமே நம்ம ஈடுபடுத்த முடியாது, கூடாது. விழுந்து போன உலகத்தினுடைய காரியங்களை பிடிபட்டு விடக்கூடாது. தாம் நம்ம பரலோக பணிக்காக அழைப்பை பெற்றவர்கள் பல கோடி மக்களை நாம இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி ஜனங்களுக்கு சொல்லாமலே தெரிந்தெடுத்தார். எனவே நாம் தேவன் தமது குமாரன் இயேசுவின் மேல் நம்முடைய பாவங்களை சுமத்தினார். அவரும் நாம மரிக்க வேண்டிய இடத்தில் தாமே நின்று நமக்காக சிலுவையிலே மரித்தார். நமது தண்டனை நமக்காக ஏற்பதற்கு நம்முடைய பாவங்களை சுமந்து அதற்கு ஒரு தண்டனை தம்மேல் சுமந்தார். ஆனால் அதற்கு மூலமா மூன்றாம் நாளில் அவர் மரித்தோரிலிருந்து அவர் உயிரோடு எழுந்து தாம் சொன்னது அனைத்தும் உண்மை என்று நிரூபித்தார் இயேசு கிறிஸ்து என்று பார்க்க முடிகிறது என்ற செய்தியை தெளிவாக, எளிமையாக, தைரியத்துடன் நாம் சொல்ல வேண்டும். நாம் சொல்லாவிட்டால் வேறு யாரை நாம சொல்ல முடியும்? வேறு யார் தான் சொல்ல முடியும் பார்க்கிறோம். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, கிறிஸ்துவின் சிலுவையை மையப்படுத்தி முக்கியமான சத்தியத்தை தன் போதகத்தின் கருப்பொருளாய் வைத்தான் பவுல். அவனைப் போல இயேசு ஒருவரே பாவிகளை ரட்சிப்பார் என்றும் நற்செய்தியை நாமும் தெளிவாக எளிமை விதத்தில் தைரியமாய் சொல்லி சாட்சி பகிர்வோம். ஆமேன். Have a blessed day. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.